வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby from Master Minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, சீனாவின் திட்டம் நூறு கோடி கொல்ல நினைத்தார்களா, அதுவும் சிட்டுக்குருவிகளை ஏன் கொல்ல நினைத்தார்கள், அதை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆம் நண்பர்களே, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ வர போகலாம். ஆமாங்க, சீனர்கள் மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலையும் சரி, இந்த அவங்கவங்க நாடு சுதந்திரம் அடைஞ்சவுடன் தன்னுடைய நாடு நன்றாக வர வேண்டும், தன்னுடைய நாடு ஒரு வெற்றி பாதையில் செல்ல வேண்டும் அப்படின்னு பல திட்டங்களை போட்டாங்க. அதே மாதிரி தான் சீனாவில் இருக்கக்கூடிய communist கட்சி நம்ம நாடு வந்து ஒரு வெற்றி நடை போடணும் அப்படின்ற மாதிரி பல திட்டங்களை போட்டாங்க. அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். அது என்ன மூணு வகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய இவர் mao zedong இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தலைமையில் அந்த நாடு பயங்கரமான வறுமையில் தாண்டவம் ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் communist கட்சி வந்த உடனேயே இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நாடு உலக லெவலில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வல்லரசு நாடாக வரணும் அப்படின்னு ஒரு ஆசையில் பல திட்டங்களை தீட்டிட்டு இருந்தாங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சண்டையில் மட்டுமே பார்த்து வளர்ந்த ஒரு தலைமுறை இளைஞர்கள் கூட்டம், படிப்பறிவே இல்லை அப்படின்னு இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த இளைஞர்களுக்கு அறிவா சார்ந்த சில விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்கணும், அதே சமயத்தில் பல புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு மாவோ. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டிலையும் பல திட்டங்கள்லாம் போடுறாங்க. அதே மாதிரி இவங்க போடுற சில திட்டங்கள் மூணு வகை பிரிக்கலாம். அது என்ன அந்த மூணு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோக்கி பெரும்பாய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்னோக்கி பெரும்பாய்ச்சலை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்க திட் தீட்டிய மூணு மூணு வகையான திட்டம் மூணு வகையில் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு வகை திட்டம் வந்து நல்ல வெற்றி அடைஞ்சது. இன்னொரு ஒரு வகையான திட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து பெரிய பாதகமாக அமைஞ்சது, கிட்டத்தட்ட பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டாக்குச்சு. இன்னொரு ஒரு திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து அவங்களும் மக்களுக்கும் சரி நாட்டுக்கும் சரி ஒரு அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த முன்னோக்கிய பெரும்பாய்ச்சல் அப்படின்ற திட்டம் ரெண்டாவது வகை. ஏதாவது இவங்க இந்த திட்டத்தை செய்ய போய் அவங்களே ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு காமெடி, அதே சமயத்தில் இப்படி ஒரு திட்டத்தை போட்டாங்களா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஊர் இந்த தெர்மாக்கோல் மாதிரியும் அணில் கதை மாதிரி தாங்க. அப்படி என்ன இந்த திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாளி வர்க்கத்தின் பிடியில் இருந்த சீனா கம்யூனிச பாதைக்கு திரும்புவதற்கு மாவோ மேற்கொண்ட சில சீர்திருத்தம்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும். ஸோ அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டு பண்ணை முறை, இந்த விவசாயம் இருந்தது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே அரசோடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ தனியாலாம் யாரும் விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் எல்லாமே வந்து அரசாங்கம் உடையதாக இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த நடைமுறையில் ஒன்று தான் இந்த நான்கு பூச்சிகள் இயக்கம். அது என்னையா நான்கு பூச்சிகள் இயக்கம் அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரோம் பாருங்க. இப்போ என்னன்னா இந்த நான்கு பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு சில இது வச்சுருந்தாங்க. எது இதெல்லாம் வந்து நம்ம செய்கின்ற விவசாயிக்கு பாதகமாக அமையுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்கெல்லாம் வந்து பல திட்டங்கள் போட்டாங்கன்னு சொன்னல, அந்த திட்டத்தில் வந்து பூச்சிகள் நான்கு பூச்சிகள், எலிகள், ஈக்கள், கொசுக்கள், இது கூட ஏன்டா சேர்த்தீங்க சிட்டுக்குருவிகள் அப்படின்னா அங்கே தாங்க இவங்க விஞ்ஞானி ரீதியாக பயங்கரமாக திங்க் பண்ணியிருக்காங்க. என்னன்னா சிட்டுக்குருவியும் வந்து தானியங்களெல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பாதகம் உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய மக்கள் தொகை கொண்டது சீனா. அப்படிப்பட்ட மக்கள் தொகையை வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் பஞ்சத்தை உருவாக்குறது இந்த நாலு பூச்சிகள் தான் அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மலேரியா, பிளேக்கு இந்த மாதிரி நோயெல்லாம் வந்துட்டு இருந்ததா. அப்போ இந்த எலி, ஈ, கொசுலாம் வச்சுட்டு இருக்கும் போது இதையும் சேர்த்துட்டாங்க, சிட்டுக்குருவியை எல்லாத்தையும் ஒழிச்சிடணும் அப்படி பிளான் போட்டாங்க.
அந்த
அந்த மாதிரி பிளான் போடும்போது சிட்டுக்குருவி எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற தானியங்களுக்கு எல்லாத்தையுமே பிரச்சனையை கொடுக்குது, அதனால் எல்லா சிட்டுக்குருவியும் பார்க்குற இடத்துலலாம் சுட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. ஸோ இந்த பட்டியலிடப்பட்ட அந்த நான்கு உயிரினங்கள் இப்போ இருக்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கெட்ட உயிரினங்கள் அப்படின்ற மாதிரி டேர்ம் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு மக்களுக்கு பயங்கரமான விழிப்புணர்வுலாம் கொடுக்குறாங்க. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள்லாம் வந்து இதை பற்றிலாம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே மக்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த அளவுக்கு அரசுமே சொல்லும் போது உடனே என்ன ஆகுதுன்னா மக்கள்லாம் அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இசைக்கருவியெல்லாம் எடுத்து டம்மு டும்முன்னு சத்தம் போட்டுக்கிட்டு, அதே சமயத்தில் கையில் துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிட்டு பார்க்குற இடத்துலலாம் வந்து இந்த குருவியெல்லாம் சுட்டு தள்ளுறது.
போது
அது மட்டும் இல்லாமல் இந்த எலி, ஈ, கொசு இதை விட பயங்கரமாக அளவுக்கு மக்களிடையே வந்து முக்கியத்துவம் பெறுதுன்னா இந்த சிட்டுக்குருவியை தான். சிட்டுக்குருவியை அடிக்கிறது, சாப்பிட்றது, சிட்டுக்குருவியை விடவே இல்லை. ஏன்னா அது விவசாயிகளுக்கு வந்து வயலில் வந்து பாதகம் அமைக்குது அப்படின்னு அரசாங்கமே சொல்லிடுச்சு. அப்படின்னு ஒன்று சீனாக்காரங்க நார்மலாகவே எல்லாத்தையும் அடித்து சாப்பிடுவானுங்க. இப்போ சொல்லவா வேணும், எல்லாத்தையும் சுட்டு தள்ளுறானுங்க, சாப்பிட்டு தொலைகிறானுங்க.
அப்படி
இருக்கிற சுச்சுவேஷனில் குருவிங்களோட கூடு, அதாவது சிட்டுக்குருவிங்களோட கூடு, அதுங்களோட குஞ்சுகளை கொல்லப்பட்டு சாப்பிட்றானுங்க, முட்டையை உடைக்கிறானுங்க, அதுங்களுடைய கூடெல்லாம் எல்லாத்தையுமே உடைச்சி தள்ளுறது, எல்லாத்தையுமே கலைச்சி ஒரு வழிக்கு ஆக்கி சிட்டுக்குருவின்ற இனமே இல்லாத அளவுக்கு ஆக்கிடுறானுங்க. ஸோ அந்த வகையில் இந்த நாலு பூச்சியை எப்படியாவது சாவடிக்கணும் அப்படின்னு இருந்த இந்த இயக்கமானது பயங்கர அளவுக்கு வெற்றி அடைஞ்சிடுச்சு. இருந்தாலும் இங்கே தாங்க நடக்க போது பெரிய சிட்டுக்குருவியை பொறுத்த வரைக்கும் சிட்டுக்குருவியை கொன்னுட்டா எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
பிரச்சனை.
இந்த நாலு பூச்சிக்கு அப்படின்னு சொல்லும் போது எலி, கொசு அப்படின்னு எல்லாத்தையுமே சாவடிச்சிட்டா நமக்கு இனிமேல் பிரச்சனையே கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சிட்டுக்குருவிகள் எந்த அளவுக்கு வந்து விவசாயத்துக்கு நல்லது அப்படின்னு இந்த முட்டாளுங்களுக்கு தெரியாமல் போச்சு. ஸோ சிட்டுக்குருவிகளில் வந்து உணவு தானியங்களை மட்டும் சாப்பிட்றது கிடையாது, அது முக்கியமான பூச்சிகளெல்லாம் வந்து சாப்பிடுது அப்படின்றது தெரியறதுக்கே இவனுங்களுக்கு ரொம்ப லேட்டாக தாங்க ஆச்சு. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி ஒழிப்பு இயக்கம்னு இந்த இயக்கம் பயங்கரம் படு வேகமாக சீனாவில் ஃபுல்லாக பரவி சிட்டுக்குருவின்ற ஒரு இனமே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. பெரும்பாலும் அந்த சிட்டுக்குருவியை வயிற்றுல இருக்கக்கூடியது பூச்சி அப்படின்றது லேட்டாக தான் தெரிஞ்சது இவங்களுக்கு. ஏன்னா தானியங்களை தான் சாப்பிடுது, நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய பஞ்சத்தை உண்டாக்கிடுது அப்படின்னு நினச்சி அரசாங்கம் சிட்டுக்குருவி எல்லாத்தையும் சாவடிச்சாங்க. ஆனால் கடைசியாக வந்து ஒரு ஆய்வில் தான் தெரிய வந்துச்சு, அதுக்குள்ளார வயிற்றுல இருக்கிறது எல்லாமே தானியங்கள் கிடையாது, பூச்சிக்கள் தான். ஆகவே அது வந்து விவசாயிக்கு ஒரு நல்ல நண்பனாக தான் இருந்திருக்கு அப்படின்னு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு கெட்ட உயிரினங்களை அழிக்கும் இயக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சீனாவை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய இந்த இயக்கம், சாவடிக்கிற இயக்கம் ரொம்ப படுஜோராக போனதில் வந்து சிட்டுக்குருவி ஒழிப்பு இயக்கத்தின் விளைவு என்ன ஆச்சுன்னா, உணவு தானியங்களை அழிப்பதாக சிட்டுக்குருவிகள் இனத்தையே அழிச்சு போட்டாங்க. அப்படி அழிச்சதுனால அதிகமான வெட்டுக்கிளிகள் அதிகமாகிடுச்சு. வெட்டுக்கிளி அதிகமானதுனால பயிர்கள் எல்லாத்தையுமே சேதப்படுத்தின. இதை பற்றி வந்து ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்ட சீன அரசாங்கம் அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நமக்கு நண்பனாக தான் இருந்திருக்குது சிட்டுக்குருவி. ஏன்னா எல்லா வெட்டுக்கிளியும் சாப்பிட்றதுனால நம்ம தானியங்களை எல்லாத்தையுமே வந்து சிட்டுக்குருவிகள் தான் வந்து காப்பாற்றிருக்கு அப்படின்னு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதன் மூலம் அவங்க கிடைத்த சில படிப்பினைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த தாவரங்கள் தானியங்களை அழிக்கும் இந்த பூச்சிகளை வந்து சாப்பிட்றதுல தான் சிட்டுக்குருவி ரொம்ப இதாக இருந்திருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம சிட்டுக்குருவியை அழிக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது பின்னாடி தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே ஒரு சின்ன ஆய்வு களம் நடத்தி அதுக்கப்புறம் எது எதெல்லாம் நல்லது எது எதெல்லாம் கெட்டது அப்படின்ற மாதிரி இந்த லூசு பயலுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இனிமேல் சிட்டுக்குருவியை சாவடிச்சோன்னா நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் நிலைமை கைமீறி போயிடுச்சு. சிட்டுக்குருவியை அழிச்சாங்க. சிட்டுக்குருவியை அழிச்சன் விளைவாக வெட்டுக்கிளி அதிகமாச்சுங்க. வெட்டுக்கிளி அதிகமானதுனால என்னாச்சு, பயிர் எல்லாமே சேதப்படுத்தி ஒரு வழிக்கு ஆக்கிடுச்சு. ஸோ நான்கு கெட்ட பூச்சிகளை கொல்லும் இயக்கம் அதோட நிறுத்தப்படலை. மாறாக சிட்டுக்குருவிக்கு பதிலாக அடுத்தது என்ன பண்ணிட்டானுங்க அப்படின்னா, இனிமேல் சிட்டுக்குருவி அழிக்க தேவையில்லை, மூட்டை பூச்சியை அழிப்போம் ஆ அப்படின்ற மாதிரி உடனே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து முன்னோக்கிய பெரும்பாய்ச்சல் இயக்கம் முடிவுக்கு வந்த உடனே அடுத்தது இவங்க போட்ட இன்னொரு ஒரு இது வந்து என்னென்னா மூட்டை பூச்சியை கொல்றது அப்படின்னு ஒரு இது வந்துட்டானுங்க. ஆக மொத்தம் எல்லா அரசாங்கமும் கிட்டத்தட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல காமெடி பண்ணி தான் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த விஷயத்தில் சீன அரசாங்கமும் வந்து எந்த ஒரு இதுக்கும் விதிவிலக்கு அல்ல. அதுக்கப்புறம் நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து திரும்ப வந்து ஒரு சின்ன அமல்படுத்துகிறாங்க சீர்திருத்தம்லாம் கழிச்சு. என்னென்னா இந்த மூட்டை பூச்சியை விட்டுட்டாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மூட்டை பூச்சியை விட்டுட்டு கருப்பாம்பூச்சியை சாவடிக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்டா கருப்பாம்பூச்சி ஏன்டா சாப்ப சாவடிக்கிறீங்க, நீங்களே சாப்பிட்ற வேண்டியதானு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கருப்பாம்பூச்சியை சீனர்கள் சாப்பிட மாட்டாங்களா ஏன்னு கேட்டால் அதுக்கு ஆறு காலுங்களாங்க இப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எது எப்படியோ இருந்தாலும் சரி, கடைசி நேரத்துலையாவது தெரிஞ்சுக்கிட்டாங்க சிட்டுக்குருவியோட பயன் என்ன, சிட்டுக்குருவி ஒரு மிகப்பெரிய நண்பன் விவசாயிகளுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களே. ஆம் நண்பர்களே, சிட்டுக்குருவியானது எந்த அளவுக்கு அவர்களுக்கு நன்மையை ஊர்வித்தது அப்படின்றது ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் மாட்டிட்டு அதுக்கப்புறமா தான் தெரிந்த தெளிந்தார்கள் சீனர்கள். ஓகே my dear friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் வந்து என்வாயன்மெண்ட்டை இதெல்லாத்தையும் காப்போம். அது மட்டும் இல்லாமல் சிட்டுக்குருவி அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வந்து பாதுகாக்கப்பட வேண்டியதுன்றது நமக்கு இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. Okay my dear friends, thank you for வாட்சிங் and don't forget to click on the bell icon. Thank you for your support and constant and immense motivation. Thank you. Bye bye.